வேலைக்காரி புதுசா தெரியுறா சரியான விட்டுட்டு வெறும் தேய்ச்சிட்டு இருக்க என்னதான் பிரச்சனை என்னையா

பிளாட்ஃபாரத்தில் எது எடுத்தாலும் ரெண்டாயிரம் ரூபான்னு வாங்கின பொம்மை போயா ஒன்றரை லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டனில் வாங்கின லேடி ரொபோ தெரியுமா பொம்பளையா குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்குமா ஆமாயா கூட்டு போய் குடும்பம் நடத்தேன் பொம்பளைன்னு சொன்னாவே குழந்தை பெற்றுக்கிறத பற்றி பேச வேண்டியது சச்ச சச்ச ச சச்ச அதான் அந்த நாட்டில் ஜனத்தொகை அதிகமாகிட்டே போகுது சினிமா பார்க்கறது குழந்தை பெற்றுக்கிறது இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச என்டர்டைன்மெண்ட்டு ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா என்ன பொம்மை நடந்து வருது என்ன பாக்குறேன் ரோபோ உனக்கு தான் சிக்னல் கொடுத்துட்டு டாக்ஸில இருக்கு எடுத்து போய் உள்ளவை சொல்றது செய்ய மாட்டேன்

லண்டன் ஏர்போர்ட்ல 500 ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட் கேஸ் தரையில போட்டு கிக் பாட்ஸ் பட்டு வர அடியில வீல் இருக்குது பாக்கல நீ நான் பாக்கல சார் நான் பாக்கல ஆமா இதையும் தலையில தூக்கி வச்சு வந்திருக்க கைப்பிடி இல்லீங்களா கைப்பிடி இல்லையா நீட்டிட்டு இருக்கேன் முன்னாடி கால் புடியா சென்ஸ் பேசுறியே பேசுறிய ஆமா வாட்ஸ் யுவர் நேம் குப்பங்க கூப்பன் இல்ல இல்ல குப்பன் குப்பன் குப்பை குப்பை தொட்டி டஸ்ட் கரெக்ட் அது மண்ணாங்கட்டி இது குப்பை கரெக்ட் ஃபேமிலி பாதி நிறுத்துப்பா நான் அப்பா உள்ள இருந்து பாத்துட்டு இருக்கேன் நானே வீட்டுல வந்து உட்கார்ந்து சீரட் படிச்சிட்டு இருக்கேன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன் இவனை பாத்து

உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே இட்ஸ் ஆல் ரைட் அவங்க ரெண்டு பேர் ஃபிராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சி ஒரே ஃபிராக்கா போட்டுக்கிறீங்களா என்ன சொன்னேன் அது யாரே எக்ஸ்ட்ரா ஃபிகர் இவ எங்களோட எங்க சிஸ்டர் லட்சுமி ஓ இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போதே மை காட் இன்னது வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் Dress போடாம காலேஜ் गर्ल्स கே இது ஒரு இன்சல்ட்டா நான் ஃபீல் பண்றேன் இட்ஸ் ஆல்ரைட் ரைட் வரதப்படாத உங்களுக்கு ஒரு ஸ்விம் சூட் இருக்கு அத நான் ட்ரை பண்ணி பாரு ஓகே என்னோட ரூம் எங்க இருக்கு மேன் மேல டாப்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஓகே அதுல அட்டாச் பாத்ரூம் தானே ஆ ஹெரிட்டேஜ் டைப் தானே

அவர் கேட்காது அவர் சொல்ல ஆரம்பிச்சார் ஒரு மணி நேரம் ஆகும் அதுக்கெல்லாம் டைம் இல்ல இன்னொரு அப்பாயின்மெண்ட் தரேன் அன்னைக்கு சொல்லு இன்னும் இத விட கவர்ச்சியா வா போட்டுவா மிட் நைட் போகுது சாரி அந்த ஈவினிங் கம்ஃபயர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண முடியல இஸ் ஆல்ரே அப்படியே ஒரு பெள்ளி டான்ஸ் ஆடுறியா நீங்க நான் டான்ஸ் ஆட தெரியாதா யெஸ்டா என்ன ஏன் அடிக்கிறே வா ஏமா உனக்கு இல்ல அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கே அவர் அடிக்கிறியே வீடா இல்லம்மா

காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே உங்களுக்கு ஒரு நற்செய்தி ஒரு குண்டுமணி அளவு கூட கேட்காமல் சல்லி காசு வரதட்சனை எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன் நோட்டீஸ் படித்துவிட்டு விருப்பம் உள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா லொட்டு நொலுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும் இந்த அரிய வாய்ப்பு அனுபவம் அறிவு இற முடியாதே பெரியோர்களே இந்த நவீன சுயவரத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராளோதரமா எத்தாளுமையம் கேட்டு கொள்கை சரி போட்டேன் போடுறான் உங்களையும் என்ன உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குல்ல உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல மறந்துடாமல் ஞாயிற்றுக்கெழம கூட்டி வந்திருக்கேன் ஆ கொஞ்சம் கீழே வாப்பா என்ன ஏ எதுக்கு இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படியா ஆ பேசாம பேசலாம்ல

அம்மா இது எதுல தயார் பண்றது பனிக்கரடி பாடியில இருந்து வர்றது பனிக்கரடி பாடியில இருந்து அப்படினா பிளட்ல தயார் பண்றதா பிளட் இல்ல நீ யூஸ் பண்ண அப்புறம் சொல்ற எதுல தயார் பண்றேன்னு சொல்ல அப்பதான் நான் யூஸ் பண்ணுவேன் இது பனிக்கரடி சாணி சாணியா அப்படினா ஆயா ஆயினு சொல்லி கேவலம் பேசாத பாய் குடு ஏட்ட குடு 1500 பவுண்ட் தெரியுமா சயின்டிஸ்ட்லாம் அலையறாங்க இருக்காங்க பா எப்படி சாப்பிடுறது எத்தனை வேளை சாப்பிடுறது சொல்லு நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிடுறதா சாணி சாப்பிடுற பார்ட்டியா நீ

உன் மனசுல இருக்கிற தேவதை அது அங்க நிக்கிறா பாரு பாத்தியா ஸ்டாப் ஸ்டாப் Miss Me, Miss Weld, two thousand nigerian. I don't know, but I like your judgment. Hey, watching new color. The other videos are my rukiy. Something different. Mungo wu rukachi coloring a madil. I like this color combination. எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு வர முடியும் அதுல போயிடலாமா

இல்ல மேடம் உங்களை பாப்பேன் பக்கத்துல உட்காருவேன் இப்படி தொட்டு தொட்டு பேசணும்னு நினைச்சு கூட அதுதான் ஆளுகளுக்கே நீங்க பாங்க நீங்க மாடு சாணியில இருந்து யூரியா தயாரிக்கிற மாதிரி ஒரு ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண போறேன் நல்ல ப்ராஃபிட் வரும் என்ன சொல்ற மேன் நார் மேம் வாங்க வாங்க உங்களுக்கு அதான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன் உட்காருங்க உட்காருங்க ஏன் இவ்வளவு லேட் உட்காருங்க உட்காரு யார் இது டபுள் எக்ஸ்எல் நான் சொல்லல ரமேஷ் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆ இவர் வந்து லண்டன் ட்ரெயின் மூத்த மாப்ளையா போறாரு பேர் வந்து சந்தோஷ்

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்கல என்ன மேன் கை நீட்டி பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடி சேர்ந்தவங்க உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிரலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் மாட்டேன்

வீட்ல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு அட பாவி அட பாவி நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்ச அதே அத எடுத்து குடு குடு சபர் அனாவசியமா தயார் பண்ணாத அந்த காக்கா பையன்கிட்ட நீ ஃபாரின் காரியில பண்ணி வைக்கறேன்னு சொன்னே எல்லாம் காலி அக்கா வாச்சே வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தயார் பண்றியே சபர் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க டேய் டேய் வா

ஜிப்ப மை பாதர் மன்னாங்கட்டி ஹாய் அழு குட்டிடுறான் போவேமா போவேமா மாமா என்ன இது பூக்காரியை கேப்ரே ஆட்றதுக்கு வீட்டுக்கு கூட்டி வந்தா இல்ல பூகாரிய இல்ல மாப்ள பனகாரே ரிட்டன் ஆஹா ஹாய் ஹாய் sorry காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் ஆயி போட்டு கிளீன் பண்ணனும் ஓட்ட খাইจีนிக் பார்ட்டி ஊகரு மா ஊகரு டைம் இல்ல ஜஸ்ட் ஓட் இது फ्लोरல கீழ இருக்கு இருக்கு லைக் திஸ் முதல்ல இதெல்லாம் નોண்டி நோண்டி எடுத்துட்டு கிரானைட் போட்டிடுங்க வாட் ஒரே இருக்கு ஐயோ முதல்ல ரொம்ப அنا நல்ல நல்ல பாத்து எங்க ஃபேமிலியோட வந்தே உங்க அப்பா அம்மா பாத்து கல்யாணம் பேசி முடியாது. அப்பா அம்மா கிட்ட அப்பா அம்மா கிட்ட நம்ம ஸ்கூல் ஹவுஸ் எல்லாம் پتہ பிடிக்காது அப்புறம் உங்களுக்கு கோவ வந்துருச்சு ना நேரா மாப்ளோட ஃாதர் ஏ ஷூட் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் चलो அம்மா சாப்பிட்டு நோ அப்பன வரச்சுமா ஓகே வா